ஹலோ, எல்லா இறைமக்களுக்கும் வாழ்த்துதல் வரவேற்று நான் இந்த புதிய நாளை ஏசப்பா நமக்கு ஆசீர்வாதமாக தந்திருக்காரு. வெள்ளிக்கிழமை இன்றைக்கு உபவாச ஜெப கூடுகை எல்லாவற்றையும் எல்லா மக்களுக்கும் முடிச்சிருப்பீங்க. So very very happy. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு தினமுள்ள அந்த பாவத்தை குறித்த காரியங்கள் ஒரு சில காரியங்கள் நம்ம ஆலோசிப்போம். அதாவது யோவான் 8வது அதிகாரம் 24வது வசனம், இயேசுவை விசுவாசியாமை அது ஒரு பாவம். இயேசப்பாவை நம்ம விசுவாசிக்காமல் இருந்தாலே அது பாவம். அடுத்தது பார்த்திங்கன்னா 1 யோவான் 3வது அதிகாரம் 4வது வசனம், நியாய பிரமாணத்தை மீறுதல் பாவம். பாருங்கள், வேதம் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். அதை நம்ம என்ன அறிந்து எந்த மனிதனானவன் தனக்கு விருப்பமான வசனங்களையும் தனக்கு விருப்பமான காரியங்களையும் எடுத்துக்கொள்கிறான். பாருங்கள், தீமோத்தேயுல 1 தீமோத்தேயுல சொல்லியிருக்குது, பண ஆசை எல்லாவற்றிற்கும் வேர், தீமையான வேர். ஸோ அதே இது புலம்பல்ல என்ன சொல்கிறது, பணம் எல்லாவற்றிற்கும் உதவும். அதை தான் மக்கள் வந்து சத்தியம் தெரியாமல் சத்தியத்துக்குள்ள தனக்கு தேவையான காரியங்களை எடுத்துக்கொள்கிறாங்க. அப்படி அல்ல. வேதமும் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம், மனிதனுடைய இதயமோ திருக்குள்ளதும் மகா கேடு உள்ளதுமாக இருக்கிறது. பாருங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா யோபு 31:30, சபித்தல் நிறைந்த வாய் பாவம். சபித்தல் நிறைந்த வாய் பாவம். பாருங்க, இதயத்துக்குள்ள என்ன இருக்குதோ அதுதான் வாய் பேசும். அது மட்டும் இல்லை, இந்த நாவு ஏசப்பாவை ரொம்ப துதித்து பாடுது. ஆனால் அதே ஏசப்பாவை முறுமுறுக்கிறது, அதே ஏசப்பாவை சபிக்குது. பாருங்க, மனுஷன் எது தேவையோ அதை தான் எடுத்துக்கொள்கிறான். ஸோ இது அவ்வளவும் பாவம் என்று வேதத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ பாவம் இல்லாமை எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சத்தியம். சத்தியம்னா அது அப்படித்தான் நீதியாக இருக்கக்கூடியது, நீதிமான் செய்யக்கூடிய நீதி. ரெண்டாவது நீதி, மூணாவது சமாதானம். கொலோசெயரில் 1வது அதிகாரம் 20வது வசனத்தில் இருக்குது சமாதானம். என்னென்ன காரியம் ஏசப்பா சிலுவையில் நமக்காக மரித்தார். 3 காரியங்கள் அதில் நம்ம பெற்றுக்கொண்டோம். ஒன்று நீதிமானாக்கப்பட்டோம், ரெண்டாவது ஐஸ்வர்யவனாக்கப்பட்டோம், மூணாவது அந்த சபித்தல் மாறி சமாதானம். அது அடுத்தது பார்த்திங்கன்னா நாலாவது பாவம் இல்லாமை அப்படின்னா விசுவாசம். அடுத்தது அஞ்சாவது பார்த்திங்கன்னா தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம். சத்தியம் என்னும் அதாவது வசனத்தை நம்ம அறையில் கட்டி கொள்ளணும். அது வேதத்தில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஆவியிலே ஜபிக்கிறது, அபிஷேகம், அக்னி பாஷை, அந்நிய பாஷை, இதெல்லாம் 1 கொரிந்தியர் 14வது அதிகாரம் 2வது வசனத்தில் எவ்வளவு தெளிவாக தேவனோடு கூட பேசுகிற ரகசிய பாஷை, அது வந்து ஆவியின் ஜெபம். இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நமக்கு இருக்குது பாருங்கள். இதையெல்லாம் நம்ம தியானிக்கும்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வளர முடியும், பக்தி விருத்தி அடைய முடியும். அதுதான் 1 கொரிந்தியர் 14:2 என்ன சொல்கிறது? அந்நிய பாஷை ஆவியில் பேசும்போது நம்ம பக்தி விருத்தி அடைய முடியும். தினமும் நம்ம பேச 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 நம்ம டெய்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வளரோம் வளரோம் வளர்றோம். ஸோ இது எல்லாருமே புரிந்து கொண்டு இதன்படி நடந்து கொள்ளுங்க. இதுதான் வேதத்தில் குறிக்கப்பட்டுள்ள சில காரியங்கள். இதை வேதத்தை நம்ம தினமும் தியானிக்க தியானிக்க அவரோடு முகமுகமாய் நம்ம தரிசிக்கவும், முகமுகமாய் பேசவும், முகமுகமாய் சில வார்த்தைகளை நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது. ஸோ எல்லாமே நல்லது. இன்றைய நாள் எல்லாருக்கும் ஆசீர்வாதமாய் புதிய நாளாய் அமையட்டும். நன்றி.